முகலாயர்கள் கிபி புதாண்டுக்கு பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரைக்கும். முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர் ஆவார். முகலாய பேரரசை யார் நிறுவினாங்க அப்படின்னா பாபர் நிறுவியிருக்காரு. எப்போனா கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காரு. ஸோ பாபர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நிறுவிட்டாரா அப்படின்னு கிடையாது. இதுக்கு அடித்தளமிட்டது வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட் போர். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு பானிபட் போர்க்களத்தில் இப்ராஹிம் லோடியை வெற்றி கொண்ட பின்னர் பாபர் வந்து பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காரு. அப்போது பாபர் முகலாய பேரரசை எப்பொழுது நிறுவினார் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறுவினார். எப்படி நிறுவினார் அப்படின்னா முதலாம் பானிபட் போர்க்களத்தில் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்ததுக்கு அப்புறம் தான் பாபர் முகலாய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காரு. முதல் ஆறு முகலாய பேரரசர்கள் மாபெரும் முகலாயர்கள் என குறிப்பிடப்படுகின்றனர். யார் அந்த ஆறு முகலாய பேரரசர்கள் அப்படின்னா பாபர், ஹுமாயூன், அக்பர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். இந்த ஆறு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் முகலாய பேரர பேரரசர்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுறாங்க. இந்த ஆறு பேர்த்த பற்றியும் இதுக்கு முன்னாடி நான் தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களில் இந்த ஆறு முகலாய பேரரசர்களில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மாபெரும் முகலாய பேரரசர் யாருன்னா அவுரங்கசீப். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடுகளை கைப்பற்றியதன் மூலமாக ராஜஸ்தானத்து அப்புறம் என்னென்னா இந்த கடைசி பேரரசர் வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். அதுக்கப்புறமா நாடுகளை கைப்பற்றியதன் மூலம் ராஜஸ்தானத்து சமயம் சார்ந்த அரசுகளோடு நல்லுறவை பேணியதன் மூலம் அக்பர் தனது பேரரசை ஒருங்கிணைத்து வலிமைப்படுத்தினார். அதாவது ஹுமாயூனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து அக்பர் வந்து ஆட்சிக்கு வந்துட்டார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே நாடுகளை கைப்பற்றியதன் மூலம் அப்புறம் ராஜஸ்தானத்து சமயம் சார்ந்த அரசுகளோடு நல்லுறவை பேணியதன் மூலமாக அக்பர் அவருடைய பேரரசை ஒருங்கிணைச்சு வலிமைப்படுத்தினார். அவுரங்கசீப்பிற்கு பின்னர் முகலாய பேரரசு சிதையத் தொடங்கி இருந்தாலும் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் ஆங்கிலேயர்கள் முகலாய பேரரசை முடிவுக்கு கொண்டு வரும் வரை கிட்டத்தட்ட முகலாய பேரரசு மறைந்து போன ஒன்றாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து வந்தது. அப்போது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் தான் ஆங்கிலேயர்கள் வந்து முகலாய பேரரசை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மகாராஷ்டிராவில் பதினேழாம் நூற்றாண்டில் ஒரு அதிகார மையம் வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி பெற்றது. சிவாஜியின் தலைமையில் மராத்தியர்கள் மேற்கிந்திய பகுதிகளில் முகலாயரின் அதிகாரத்தை பெருமளவில் மதிப்பிழக்கச் செய்தனர். அதாவது முகலாயர்களுக்கு ஒருத்தர் டஃப் கொடுத்தாரு அப்படின்னா அது சிவாஜி தான். சத்ரபதி சிவாஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா டஃப் கொடுத்துருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்புறம் முகலாய பேரரசு அதன் உச்சியில் இருந்தபோது இந்திய துணைக்கண்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பரவி இருந்தது. முகலாய பேரரசுடைய பெயர் கேரளத்தின் தென் தென்மேற்கு பகுதி, தென் தமிழக பகுதிகள் ஆகியவை மட்டுமே முகலாயரின் நேரடி ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளாக இருந்து வந்தது. அப்போது முகலாய பேரரசிற்கு ஒரு ஒருத்தர் டஃப் கொடுத்தார் அப்படின்னா வேறு யாரும் இல்லை, சத்ரபதி சிவாஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டஃப் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா சிவாஜியின் தலைமையில் மராத்தியர்கள் மேற்கு இந்திய பகுதிகளில் முகலாயரின் அதிகாரத்தை பெருமளவில் மதிப்பிழக்க செஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா எவ்வளோ பெரிய அரசு, சரிங்களா? ஸோ அதில் வந்து இவர் முகலாய பேரரசுக்கு ஒரு டஃப் கொடுத்துருக்காரு அப்படின்னா. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாராலையும் பேசப்படுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் பற்றிய ஒரு சிறு தகவல். இவங்களுடைய பீரியட் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரைக்கும்.